என்னம்மா நீ ஒரு படித்த பொண்ணு பிஇ படிச்சிருக்க ஐடியில் வேலை செய்கிற கை சம்பளம் வாங்குற உனக்கு வாழ்க்கை துணையா உனக்கு வருங்கால கணவர் யாரு என்னன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு என்னத்தை பேச என்ன கொடுமை சார் இது இளையராஜா கலந்து கொள்ளவில்லை யுவன் சங்கர் ராஜாவும் கலந்து கொள்ளவில்லை இது பற்றி நேற்று யுவன் சங்கர் ராஜாவுடன் கேட்டபோது என்ன சார் நீங்கள் பிரேம்ஜி எனக்கு அழைப்பே கொடுக்கல அழைப்பில்லாமல் கல்யாணம் போக முடியுமா அப்படி ஒரு குண்டை போட்டார் அதுக்கப்புறம் என்ன காரணம்னு பார்த்தா அவருடைய மனைவிக்கு இருபது வயது கம்மி இவருக்கு நாற்பத்தஞ்சு அவருக்கு இருபத்தஞ்சி ஆனால் காதலுக்கு வயது வித்தியாசம் பெரிதல்ல மனசு நாற்பத்தஞ்சு வயசு மனசும் இருபத்தஞ்சி வயசு மனசும் ஒத்து போகுதா என்னங்க எப்போங்க கல்யாணம் ஏன் கல்யாணம் பண்ணும் எதுக்கு கல்யாணம் பண்ணும் கல்யாணம் பண்ண கஷ்டப்பட்டவங்களாம் பார்த்தது இல்லையா இப்போ நான் ஜாலியாக இருக்கேன் என் முரட்ட சிங்கிள் கல்யாணம் பண்ணால் பொட்டாட்டி கவனிக்கணும் அப்புறம் குழந்த வரைக்கும் குழந்தைய கவனிக்கணும் இதெல்லாம் எவ்வளோ ரிஸ்க்கு போங்க அங்கே சார் நீங்கள் என் வாழ்க்கையில் கல்யாணம் கிடையாது அப்படின்னு சொன்னார் இந்த திருமண அழைப்புகள் அச்சடிக்கப்பட்டிருக்கு அதில் இளையராஜா பேர் இல்லை எப்படிடா யாருக்குமே கொடுக்காம இந்த இன்விடேஷன் வெளியே வந்துன்னு சொன்னால் மணப்பன் இந்துவே சொன்னார் ஏற்கனவே சில கான்ட்ரவர்சிஸ்ல மாட்டினார் ஆனால் அதை பற்றி கவலைப்படவே இல்லை அவர் ஏன்னா இதெல்லாம் ஏற்க அதாவது விஐபியாக ஒருத்தர் இருந்தார் ஒரு தொழிலில் ஒருவர் முன்னேறி கொண்டிருந்தால் காச்சமரத்து மேல கல்லடி கொள்ற மாதிரி கல்லடி படத்தான் செய்யும் அதெல்லாம் கேர் பண்ணக்கூடாது ஆனால் தான் பிரேம்ஜி அமரன் மீது எல்லாம் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேர்களுக்கு நன்றியும் வணக்கம் நேர்களே இப்போ நான் பேச போகிற தலைப்பு பிரேம்ஜி மனைவிக்கு இருபது வயது குறைவு யுவன் சங்கர் ராஜாவை அழைக்கவில்லை அமை நடிகர் பிரேம்ஜி என்ன கொடுமை சார் இது அப்படின்னு சொன்னாலே அவருக்கு ஞாபகம் ஒவ்வொரு பஞ்ச் டைலாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஒரு வித்தியாசமான கோமாளியாக நமக்கு தெரியவார் கோமாளி என்றால் சினிமாவில் அது பிரேமிச்சுதான் அப்படிங்கிறத நம்ம சைலாக பண்ணுவார் அவருடைய சிரிப்பே வித்தியாசமாக இருக்கும் அவருக்கு இப்போது வயது நாற்பத்தி ஐந்து ஆனால் ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னால் கேட்கும்போது என்னங்க எப்போங்க கல்யாணம் ஏன் கல்யாணம் பண்ணும் எது கல்யாணம் பண்ணும் கல்யாணம் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டவங்களாம் பார்த்தது இல்லையா இப்போ நான் ஜாலியாக இருக்கேன் என் முரட்டை சிங்கிள் கல்யாணம் பண்ணால் பொண்டாட்டி கவனிக்கணும் அப்புறம் குழந்த வரக்கும் குழந்தைய கவனிக்கணும் இதெல்லாம் எவ்வளோ ரிஸ்க்கு போங்க சார் நீங்கள் என் வாழ்க்கையில் கல்யாணம் கிடையாது அப்படின்னு சொன்னார் ஆனால் இந்த இடைவெளியில் ஒரு மூணு மாதத்தில் திடீர்னு லவ் வந்துட்டு இந்த காதலுக்கு கண்ணில்லைன்னு வாங்க கண்ணில்லைன்னு சொன்னாலே காதலுக்கு அறிவு இல்லை காதலுக்கு நேரம் இல்லை காதலுக்கு மூளை இல்லை காதலுக்கு எதுவுமே இல்லை ஒருத்தர் வந்து அப்பாட்டவும் சொன்னான் நான் இவரை காதலிக்கிறேன்னு அவர் என்ன வேலை செய்கிறாரு ஐடியில் வேலை செய்கிறார் அவங்க அப்பா அம்மா யார் தெரியாது அவர் சம்பளம் என்ன தெரியாது அவர் சிரட்டு ஊடிப்பாரா தெரியாது தண்ணி அடிப்பாரா தெரியாது இப்படி பல கேள்விகளுக்கு தெரியாதுங்கிற பதிலே வந்து மாளிகிட்ட வந்துச்சு எவ்வளோ நாளாக காலிக்கிறீங்க ஒரு ஆறு மாசமா காலிக்கிறேன்ப்பா என்னம்மா நீ ஒரு படித்த பொண்ணு பிஇ படிச்சிருக்க ஐடியில் வேலை செய்கிற கையிலே சம்பளம் வாங்குற உனக்கு வாழ்க்கை துணையாக உனக்கு வருங்கால கணவர் யார் என்னன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு என்னத்தை பேசுனீங்கன்னு கோபப்பட்டார் இது இன்னும் யதார்த்தம் எல்லா பெண்களும் காதலிக்கும்போது அப்பங்க கேட்குற கேள்விதான் மகள்களை சொல்கிற பதில் இது தான் இதில் ஏதோ ஒன்று ரெண்டு விதிக்கு விதிகளுக்கு அது வந்து புத்திசாலிகள் நான் எல்லோரையும் குறச்சொல்லலை அப்படி மூணு மாதத்துனால சேலத்தை சேர்ந்த வங்கி அதிகாரி இந்து ஃபேஸ்புக்கில் நண்பராக இருந்திருக்காரு நண்பராகவே பேசியிருக்கார் நண்பராகவே பழகிருக்கிறார் எல்லா விஷயங்களையும் பார்ந்திருக்கிறார் திடீர்னு ஒரு நாள் நாம் ஏன் காதலிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காரு ஆ காயக்கெலாமே காயக்கெலாமே தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்க பிரி ஆறாவது நாள் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியுமா எல்லாம் தெரியும் ஆனால் நம்ம கல்யாணம் பண்ணுறோம் உங்கள் அப்பாவை சந்திக்கிறதுக்கு எங்கள் அம்மா எங்கள் அப்பா அம்மா வராங்க அப்படின்னு சொல்லி உங்கள் கட்டுப்பிற்கிட்டையும் கங்கையம்மர்களையும் கலந்து பேசி தான் இந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு இந்த கல்யாணம் கலப்பு திருமணம் எனக்கு தெரிந்து மனைவி மறைந்த முதல்வர் பேரங்கி அண்ணாவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பருடைய மக அண்ணாவின் நண்பர் மகள்னு தான் அறிமுகப்படுத்தி கங்கேமரன் கல்யாணம் பண்ணி வச்சாங்க கங்கை திருமணமும் திருமணமும் சீர்திருத்த திருமணமாகத்தான் நடந்தது அதே மாதிரி இளையராஜா திருமணமும் சீர்திருத்த திருமணமாகத்தான் நடந்தது எதனால் சொன்னால் இவங்க பாரம்பரியம் வந்து கம்யூனிஸ்ட் பாரம்பரியம் இந்த பொது உடைமை கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து சாதிம்தான் பார்க்க மாட்டாங்க திமுக காரங்க மாதிரியே அதாவது திராட பாரம்பரியம் மாதிரியே அவங்களும் சுயமரியாதை திருமணம் செய்வாங்க அதாவது ஊரில் ஒரு பெரியவர்கள் கட்சியில் ஒரு பெரியவர் வந்து அந்த திருமண பந்தத்தை வாசிப்பாங்க ரெண்டையவருக்கும் சம்மதம்னு சொன்னால் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி கையெழுத்து வாங்கிப்போம் இது சீர்த்த திருமணம் இந்த சீர்திருத்த திருமணத்தை அரசு அங்கீகரிக்காமல் இருந்தது ஆனால் பேரணி அண்ணா முதலமைச்சர் ஆன பிறகு இந்த சீர்திருத்த திருமணத்தை சட்டபூர்வமாக்கினர் அதாவது ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போ போய் பண்ணால் மட்டும்தான் திருமணம் சட்டபூர்வமாகிறது கோயிலில் போய் தான் அதுவும் கோயிலில் அனுமதி சீட்டு வாங்கி அந்த அங்கே முறைப்படி அனுமதி பெற்று திருமணம் பண்ணால் தான் அது அங்கீகாரமாகிறதுங்கிறதெல்லாம் மாற்றி இல்லை இப்படி சீர்திருத்த திருமணம் பண்ணாலும் அது அங்கீகரிக்கப்பட்டதாக ஆகிவிடும் சொல்லி சட்டமையற்றியவர் பேரங்கி அண்ணா அந்த அடிப்படையில் இளையராஜாவும் சரி அவங்க தம்பி கங்கே சரி சீர்திருத்த திருமணம் செஞ்சாங்க ஏன்னா பாவலர் வரதராஜன் பொதுமுடமை கட்சிக்காரர் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் இப்போ இந்த திருமணம் வந்து அப்படி இல்லை இரண்டு ஐயர்கள் முன்னிலையில் மந்திரங்கள் ஓத பிரபு பூநூல் அணிந்து கொள்ள திருமணம் நடந்தது அதே மாதிரி மாலையை மாற்றி கூடும்போதும் அந்த அக்ரகாரத்து கல்யாணத்தில் மாப்பிள்ளை முன்னும் விளையாடுவாங்க அதேமாரி மாலையை இழுத்துக்கிட்டாங்க இவர் பிரபு மனைவி இந்துவுடைய கழுத்தில் மாலையை போட்டு இழுத்தார் இந்து கங்கை மரம் போட்டு மாலையை போட்டு இழுத்துச்சு ரொம்ப இருந்துச்சு தாலியை கங்கை முறை எடுத்து கொடுக்கவில்லை வெங்கட் பிரபு எடுத்து கொடுத்தார் அவர் தான் எல்லா வேலையும் செஞ்சார் மாப்பிள்ளை தோழனாக ஜெய் இருந்தார் தாலி எடுத்து கொடுத்தோன்னே எல்லாத்தையும் காமிச்சார் ச பிரேமிச்சு தாலியை கட்டினார் பின்னால் ஜெய் வந்து ஜெய் இன்னொரு பொண்ணும் அந்த மூன்று முடிச்சு போட உதவினார்கள் இந்த கல்யாணத்தில் யுகேந்திரன் பங்கேற்றார் நடிகர் சிவா வந்து கலந்துக்கிட்டார் ஆனால் இளையராஜா கலந்து கொள்ளவில்லை யுவன் சங்கர் ராஜாவும் கலந்து கொள்ளவில்லை ஆனால் இளையராஜாவின் மூத்தவன் கார்த்திக் ராஜா கலந்து கொண்டான் இது பற்றி நேற்று யுவன் சங்கர் ராஜாவிடம் கேட்டபோது என்ன சார் நீங்கள் பிரேம்ஜி எனக்கு அழைப்பே கொடுக்கல அழைப்பு இல்லாமல் கல்யாணம் போக முடியுமா அப்படி ஒரு குண்டை போட்டார் அதுக்கப்புறம் என்ன காரணம்னு பார்த்தா அந்த அழைப்புகள் இந்து முறைப்படி அதுவும் சனாதன முறைப்படி அந்த பழைய காலத்தில் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடியிலிருந்து பின்னாடி பிங்க் கலர் முன்னாடி மஞ்சள் கலர் சாதாரண பேப்பர் அந்த மஞ்சள் கலர் பத்திரிகையில் தான் அந்த திருமண அழைப்புகள் அச்சடிக்கப்பட்டிருக்கு அதில் இளையராஜா பேர் இல்லை எப்படிடா யாருக்குமே கொடுக்காமல் இந்த இன்விடேஷன் வெளியே வந்துன்னு சொன்னால் மணப்பண்ணி இந்துவே சொன்னார் நான் இதை என் நெருங்கிய தோழி ஒருத்திட்டு கொடுத்தேன் கொடுக்கும்போது கான்ஃபிடென்ஸில் வச்சுக்கேன்னு சொல்லலை அவள் ஆர்வக்குளாறு காரணமாக அதை எடுத்து யூடியூப்பில் போட்டுட்டா அப்படின்ட்டு சொன்னார் அதுக்கப்புறம் தான் அது எல்லோருமே தெரிஞ்சிருக்கு இதை பெருசாக எடுத்துக்கலை ஆனால் சங்கர் ராமஜியா மட்டும் போட்டு உடச்சிட்டாரு இந்த ரகசியத்தை இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா பிரேம்ஜி அமரனை எல்லோரும் அறிமுகப்படுத்தி வெங்கட் பிரபு அவங்க அண்ணன் தான் என்று சொல்வார்கள் அதில் ஓரளவு உண்மை இருக்குது எப்படின்னா வெங்க வெங்கட் பிரபு எழுதி இயக்கிய எல்லா படங்களிலும் பிரேம்ஜிக்கு வாய்ப்பு கொடுப்பார் அதுவும் முக்கியமான வாய்ப்பு கொடுப்பார் ஆனால் பிரேம்ஜியுடைய திறமையை பார்த்து அவரை முதல் முதலில் காமெடியனாக அறிமுகப்படுத்தியது வல்லவன் பட கதாநாயகனும் இயக்குநருமான சிம்பு தான் எஸ்டிஆர் சிலம்பரம் தான் நான் க காமெடியனாக அறிமுகப்படுத்தினார் அதுக்கப்புறம் எல்லோரும் போட ஆரம்பித்தாங்க எல்லா படத்துலையும் நடித்தாரு கொஞ்சம் வாயை திறந்துட்டு அப்படி கோமாளி மதியம் பண்ணுவார் நல்லா பண்ணுவார் அதில் சில நேரங்கள பார்க்கும்போது ஒரு மாதிரி தோணும் அந்த ஒரு மாதிரியே பிரஞ்சி அமரனுக்கு ப்ளஸ் ஆகிடுச்சு எல்லா படத்துலேயும் அப்படியே ஒன்றும் இல்லை கல்யாணம் ஆன ஒன்று தாலி கட்டின உடனே பொண்டாட்டி இழுத்து பிடிச்சி முத்தம் கொடுத்தார் அது அவருடைய அன்பை அன்பின் நெருக்கத்தை அடையாளமாக காமிச்சது அதுக்கப்புறம் வெளியே வர்றாரு வெளியே வந்து ரசிகர்கள் வந்து அண்ணே முகத்தை காட்டுங்கன்னு என்னென்ன அப்படின்னார் அது ரொம்ப காமெடியாக இருந்துச்சு இதில் வெளிவராத தகவல் என்னென்னா மணமக்களுக்கு மருதாணி போடுற விஷயம் மெஹந்தி இப்போ நம்ம வந்து மருதாணி செடியை அரைச்சி அதை நைட்டிலே பூசிடுவாங்க காலையில் சோப்பாயிடும் அங்கே அப்படி இல்லை நைட்டில் வந்து ஒரு அதுக்குன்னு சம்பளம் கொடுக்கப்பட்டு மெகந்தி போடுவதற்கே இப்போது ஆயிரக்கணக்கில் ஐயாயிரக்கணக்கில் வாங்குகிறாங்க ஆட்கள் இருக்காங்க அப்படி மெகந்தி அந்த வடக்கத்திய ஸ்டைலில் மெகந்தி போட்டாங்க பெண்மணி அந்த மணப்பெண்ணுக்கு அதை போய் நேரில் பார்த்தோன்னா மணப்பெண்ணு இப்படி கையை காமிச்சாங்க ஆ நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதெல்லாம் சில வீடியோக்களில் வெளி வந்தது அப்புறம் மனம் அந்த வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க திருமணம் நடந்து முடிஞ்சது திருமணம் அஞ்ச திருமணம் நடந்து முடிந்த கையோடு இளையராஜாவின் பாடலை வெங்கட்புறமும் பிரேம்ஜியும் சேர்ந்து பாடினாங்க ஏன்னா இளையராஜா வரவில்லை என்றாலும் அவருடைய இசை பா அவருடைய இசையமைத்த பாடலை பாடி நாங்கள் நினைவு கூடுறோன்னு சொன்னாங்களா நினச்சாங்களா என்னமான்னு தெரியாது ஆனால் அது நடந்தது அது மிகவும் சிறப்பாக இருந்தது பிரேம்ஜி அமரனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சில கான்ட்ரவர்சிஸில் மாட்டினார் ஆனால் அதை பற்றி கவலைப்படவே இல்லை அவர் ஏன்னால் இதெல்லாம் ஏற்க அதாவது விஏபியாக ஒருத்தர் இருந்தார் ஒரு தொழிலில் ஒருவர் முன்னேறி கொண்டிருந்தால் மேலே கல்லடி கொள்கிற மாதிரி கல்லடி படத்தான் செய்யும் அதெல்லாம் கேர் பண்ணக்கூடாது ஆனால் தான் பிரேம்ஜி அமரன் மீது எழுந்த புகார்களை எல்லாம் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பலை நம்ம சொல்ல விரும்புகிற என்னன்னா அவருடைய மனைவிக்கு இருபது வயது கம்மி இவருக்கு நாற்பத்தஞ்சு அவருக்கு இருபத்தஞ்சி ஆனால் காதலுக்கு வயது வித்தியாசம் பெரிதல்ல மனசு நாற்பத்தஞ்சு வயசு மனசும் இருபத்தஞ்சி வயசு மனசும் ஒத்து போகுதா அதான் முக்கியம் அது ஒத்து போயிருக்கு எனவே நம்முடைய சேனல் சார்பில் பிரேம்ஜிக்கும் இந்துக்கும் இந்துக்கும் சீரோடும் சிறப்போடும் பதினாறு செல்வங்களும் பெற்று நீடூழி வாழ இறைவனை பிரார்த்தித்து வேண்டுகிறோம்